Kaaninilam வேண்டும் பராசக்தி, kaaninilam வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச் சுடர் போலே நிலா ஒளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிளம் தென்றல் வரவேணும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டக் களியினிலே கவிதைகள் கொண்டு தரவேணும். அந்த காட்டு வெளியிலே அம்மா நின்றன் காவலுற வேணும். என்றன் பாட்டுத் திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும்.